அடுத்தபடியாக பொற்கயல் கவி குழுமத்தின் நிறுவனர் meenu thangam அவர்கள் இப்போது வாழ்த்துரை வழங்க மேடைக்கு வருவாங்க. வாங்கம்மா.
தமிழ் அன்னைக்கும் அவைக்கும் என் முதற்கண் வணக்கம். வாழ்த்துரை. வானமளவு உயர்ந்த புகழுடைய வள்ளுவன் வழியை போற்றி வந்துதித்த பாண்டியனார். பாண்டியன் நெடுஞ்செழியன் கோப்பெருந்தேவியார் ஆண்ட மதுரை மண்ணின் பாண்டியனார். இலக்கியத்தை எடுத்துக்காட்டி போற்றும் இலக்கியவாதியார். புத்தரின் பெயரை கொண்ட சித்தார்த் பாண்டியனார். புத்தரின் பெயரை கொண்ட சித்தார்த் பாண்டியனார். தமிழ் மொழியை பேணிடும் புகழுடை மதுரை அறக்கட்டளை நிறுவனர். தமிழில் பண்பாய் பாவியற்றும் தமிழ் பன்னிசை பாவலர். மரபை விளக்கி திரையில் தோன்றிடும் திரைப்பட நடிகர். தன்னேரிலா தமிழ் தலைப்பில் தனித்தன்மையாய் சொற்பொழிவு ஆற்றிய சொற்பொழிவாளர். உழைப்பு மற்றும் பொருளாதாரத்தில் சமத்துவம் ஓர் இலக்கிய நோக்கு என்ற தலைப்பினை கருத்தரங்கில் தலைமை ஏற்றவர். இணைய வழியில் காணொளியில் தமிழில் தமிழுக்காக கருத்துக்களை மொழிந்தவர். குழந்தைகளுக்கு ஏற்படும் பாலியல் வன்முறைக்கு எதிராக வானொலி கவி மூலம் விழிப்புணர்வு கவி பாடியவர். சங்க பல கொரோனா மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்வுகளை பற்றி பாக்கள் இயற்றியவர். கவிச்சித்தர் வீரபாண்டிய தென்னவர் ஐயாவின் தமிழ் பிறக்க திறவும் பொன்மொழி கூறும் திருவாயால் கவிச்சிங்கம் என்ற அடைமொழி பெற்றவர். மாமதுரை கவிஞர் பேரவை நிர்வாகம் புரட்சி கவிமுரசு விருதை வழங்கிட சிறப்பிக்க பெற்றவர். மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய அன்பு தம்பி தமிழ் திரு சித்தார்த் பாண்டியன் அவர்களுக்கு விழா மேடையில் தமிழ் பாமாலை சூடி வாழ்த்துகிறோம். செழுமை மிக்க செந்தமிழையும் தலை தோங்கும் தமிழையும் தேனினும் இனிமையாம் தென் தமிழையும் முச்சங்கம் கண்ட மூவேந்தர் போற்றிய முத்தமிழையும் நெஞ்சில் ஊற்றெடுக்க சேர்த்தெடுத்த செவியில் வார்க்கும் பாங்குடனே விழாவுக்கு வருகை தரும் மேலும் தந்து கொண்டிருக்கும் நற்றமிழ் உங்கள் ஒவ்வொருவரையும் நடுநிலையாக ஆன்றோர் மற்றும் சான்றோர் பெருமக்களை பாவலர் பெருமக்களையும் தமிழோங்க தமிழுடனே என்றும் வாழ்க வாழ்கவென வாழ்த்துரைத்து வணங்கி அமரும் இடம் அமர்ந்து சார்ந்து விளைகிறேன். நன்றி, வணக்கம்.